Lok Sabha தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் தேர்தல் தேதி எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என்பதால் கட்சிகளிடையே பலத்த எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள கட்சிகள் கூட்டணி தொகுதி பங்கீடு முடிவு செய்வதில் மும்முரம் காட்டி வருகின்றன. பிரதான கட்சிகள் தங்களது தேர்தல் பிரச்சார பணியை தொடங்கிடாத நிலையில் Nagai Lok sabha தொகுதியில் Nam tamilar katchi முந்திக் கொண்டு இன்று வேட்பாளரை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் Lok sabha தேர்தலுக்கான பணிகளை Nam tamilar katchi தொடங்கிவிட்டது. இதற்காக Nagai மஞ்சக்கொல்லையில் Nam tamilar கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது. மாவட்ட செயலாளர் அப்பு நாகையில் போட்டியிடும் கோவையைச் சேர்ந்த பெண் பொறியாளர் கார்த்திகாவை கட்சியினர் மத்தியில் அறிமுகப்படுத்தினார்.
Nagai மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வயலும் வயல் சார்ந்த பகுதியும் இருக்கக்கூடிய மருத நிலமும் கடலும் கடல் சார்ந்த பகுதியும் இருக்கக்கூடிய நெய்தல் நிலமும் இருக்கு. இந்த ரெண்டு பகுதியும் இந்த ரெண்டு நில மக்களும் ரெண்டு திணை பகுதி மக்களும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. கடல்சார் வளங்களும் கொள்ளை போகுது. அதே மாதிரி இந்த இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்களும் பறி போயிட்டு இருக்கு. ஒண்ணு காவிரி வரல, அப்படியே இருந்தாலும் இங்க சிபிசிஎல் மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறேன், ஷேல் கேஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பொன் விளைஞ்ச மண்ணை இன்னைக்கு மீத்தேன் விளையிற மண்ணா மாத்திட்டாங்க. இது ரெண்டுமே எதிர்காலத்துக்கு இன்னும் பத்தாண்டுகள் கழித்து பதினைந்து ஆண்டுகள் கழித்து இது வெறும் தரிசு பூமியாக மாறிவிடக்கூடாது. இந்த நிலம் நமக்கு உரிமையானது கிடையாது, நமக்கு பின்னாடி வரக்கூடிய எதிர்கால சந்ததிக்கு உரிமையானது. அதை அவர்களிடம் பத்திரமாக ஒப்படைத்து போக வேண்டும். அதற்கு இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய, மோடியின் ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டு அரசாங்கம் செய்யக்கூடிய நில வளத்தையும் நீர் வளத்தையும் பாதிக்கக்கூடிய சட்டங்களை எதிர்த்து மக்களவையில் குரல் கொடுக்க வேண்டும். அதுக்கு அப்படி சொல்லி நான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போறேன்.